அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ். ரிசர்வ் வங்கி வெளியிட்ட பல்வேறு புதிய விதிமுறைகள், பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் என்னென்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தங்க நகை கடன் பற்றி பல்வேறு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தங்க நகை எந்த அளவுக்கு அதிகமாக விற்கப்பட்டாலும் மீண்டும் மக்கள் அதை வாங்கி கொண்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதில் தற்போது ரிசர்வ் வங்கி ஒரு புதிய கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தங்க நகை அடமானம் வைக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் 75% மட்டும்தான் பணம் திரும்ப கொடுக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு வருடத்திற்கு மேலாக தங்க நகை அடமானம் வைக்கக்கூடாது அப்படின்னு ரிசர்வ் வங்கி புதிய கட்டுப்பாடுகள் போன மாதம் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாக இந்த புதிய கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது இதில் பல்வேறு மாநிலங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வராங்க. அதாவது தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இந்த தங்க நகை புதிய விதிமுறைகள் பற்றி பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பும் மற்றும் போராட்டங்களும் அறிவிக்கப்பட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு ரிசர்வ் வங்கிக்கு 2 லட்சம் வரையிலான நகை கடனுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட வேண்டாம் என தற்போது அதற்கான விதிமுறை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என ரிசர்வ் வங்கிக்கு அறிவுரை கொடுக்கப்பட்டாங்க. இதில் தற்போது ரிசர்வ் வங்கி பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது ஆண்டுக்கு ஒரு வருடத்திற்கு நீங்கள் தங்க அடமானம் வைக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் 2.5 லட்சம் வரைக்கும் நீங்கள் அடமானம் வைக்கப்பட வேண்டும். அதாவது 2.50 லட்சம் ரூபாய் அளவுக்கு நீங்கள் தங்க நகைகளை அடமானம் வைக்க வேண்டும். அப்படி 2.5 லட்சத்துக்கு நீங்கள் அடமானம் வைத்தால் உங்களுக்கு 85% வரை கடன் தொகையாக நீங்கள் பெற முடியும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஏற்கனவே நீங்கள் தங்க நகை அடமானம் வைத்தால் அதற்கான ரிசீதும் கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது இதற்கான மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருக்காங்க. அதாவது 2.5 லட்சம் வரைக்கும் நீங்கள் தங்க நகையை அடமானம் வைத்தால் அவர்களுக்கு எந்த விதமான ரசீதும் கேட்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டாங்க. அவர்களுக்கு எந்த விதமான நிபந்தனைகளும் கொண்டு வரப்பட வேண்டாம் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அதுக்கு மேற்பட்ட கடனுக்கு கண்டிப்பாக அவர்கள் அதற்கான சான்றிதழை கொடுக்கப்பட வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் இந்த வருடம் மட்டும் வங்கிகளில் 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் தங்க நகையை அடமானம் வைக்கலாம். அதற்கு எந்த விதமான விதிமுறையும் கொண்டுவரப்பட மாட்டாது என தற்போது ரிசர்வ் வங்கி அதிகாரப்பூர்வமாக ஒரு புதிய விதிமுறைகளை தற்போது கொண்டுவரப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.